மேலூரை ஆட்டிப் படைக்கும் நரிகுறவர் பெண். மேலூரின் செல்லப்பிள்ளை யார் அந்த சிங்கம்மா? இது ஒரு பெண்ணின் ஆவி. மேலூர் வட்டாரப் பெண்களை இருபது ஆண்டுகளாக ஆட்டுவிக்கிற சக்திமிக்க ஆவி என்றும், அவள் பிடிக்கும்போது சாதாரணமாகப் பிடித்துக் கொள்ளுவாள். ஆனால் விட்டுப் போக வேண்டும் என்றால் குறைஞ்சது ஐம்பதாயிரமாவது செலவு வைத்துவிட்டுத்தான் போவாள் என்று உள்ளூர் மக்கள் சொல்கிறார்கள். நரிக்குறவ இனத்தைச் சேர்ந்த பதினாறு பதினேழு வயது பெண்தான் சிங்கம்மா. தன் கூட்டத்தாருடன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மேலூர் பகுதிக்கு வந்த பெண். வெளியூர் என்பதால் எல்லாவற்றையும் ஆச்சரியத்துடன் வேடிக்கை பார்த்துக் கொண்டே வந்தவள் ஒரு கட்டத்தில் தன்னுடைய கூட்டத்தாரை தவறவிட்டு விட்டாள். தனியே அழுதபடி பசியோடு நடந்து வந்த அவளிடம் மூன்று இளைஞர்கள் பேச்சு கொடுத்திருக்கிறார்கள். பக்கத்து ஊரில் திருவிழா நடக்கிறது, பந்தல் போட்டு கரிச்சோறு போடுகிறார்கள், நாங்க அங்கதான் போறோம் வா, சாப்பிட்டுட்டு உன் கூட்டத்தை தேடலாம் என்று சொன்னார்களாம் அந்த இளைஞர்கள். அதை நம்பி அந்த பெண் போக வழியிலேயே அவளை பலாத்காரம் செய்து கழுத்தை அறுத்துக் கொன்றுவிட்டார்களாம் அந்த பாவிகள். சம்பவம் நடந்தது மேலூரில் என்பதால் அங்கேயே அவளுக்கு ஒரு கோவில் கட்டி வழிபட்டிருக்கிறார்கள் அவளது கூட்டத்தினர். அன்றிலிருந்து சுற்றுவட்டாரத்தில் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் சிங்கம்மா காவல் தெய்வமாக வந்து காத்து நிற்கிறாள் என்பது மக்களின் நம்பிக்கை. அது உடல் பாதிப்பாக இருந்தாலும் சரி, மன பாதிப்பாக இருந்ததாலும் சரி, சிங்கம்மா வந்துவிடுவாள். வந்தால் அந்த பெண்ணின் பிரச்சனையை தீர்க்காமல் போக மாட்டாளாம் சிங்கம்மா. ஒருத்தி மீது சிங்கம்மா இறங்கிவிட்டதாக சந்தேகம் வந்தால் மேலூரிலிருந்து கோடாங்கிகளை கூட்டி வருவார்கள் அவளது உறவினர்கள். அவர் உறுதி செய்து கொண்டு, உனக்கு என்னம்மா வேணும், இந்த புள்ளைய விட்டுட்டுப் போம்மா என்று கேட்பார். கரிச்சோறு தொடங்கி புத்தாடை வளையல் வரை என்னென்ன கேட்கிறதோ அத்தனையும் வாங்கிக் கொடுக்க வேண்டும். திங்கட்கிழமைதான் சிங்கம்மா வீடு திரும்புவாள். எனவே அன்றைக்குச் சொந்த பந்தங்களை வீட்டிற்கு வரவழைத்து அத்தனை பேருக்கும் ஆக்கி போட வேண்டும். பிறகு மேளதாளம், வான வேடிக்கை, மாலை மரியாதையுடன் சடங்குகளைச் செய்தால் அவள் போக ஒப்புக்கொள்வாள். சில நேரம் அடுத்த வாரம் திங்கட்கிழமை போறேன் என்று சொல்வதும் உண்டு. அப்படி போகிறேன் என்று அவள் ஒப்புக்கொண்டால் வேன் பிடித்து மேலூரில் உள்ள சிங்கம்மா கோயிலுக்கு கூட்டிப் போவார்கள் கோடங்கிகளும் உறவினர்களும். கடைசியாக உனக்கு எந்த குதிரை பிடிச்சிருக்கோ அந்த குதிரை மேல ஏறிக்கோ என்று சொன்ன பிறகுதான் சிங்கம்மா வெளியே போவாளாம்.